Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா சொல்வதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும் என் செல்லமே. என்னை உன் அப்பாவாக நினைத்தால் நான் சொல்வதை கவனமாக கேள். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. வாழ்க்கையில் உயர்வும் தாழ்வும் வெகு சகஜம். நல்லதொரு உயர்வின் மகிமையை அறிந்து கொள்ள தோல்வி என்கிற அனுபவத்தையும் பெறுவது நல்லதுதானே. வெற்றி என்பது பிறரால் அவமானப்படுத்துவது என்பதும் வரும். இது மிகப்பெரிய பாடங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்துவிடும். அந்த இடத்தில்தான் அடுத்தவரின் உண்மையான முகம் நாம் அவமானப்படும்போது தான் தெரியும். யார் நண்பர், யார் நண்பர் இல்லை, யார் துரோகி, யார் நல்லவர், யார் கெட்டவர், அவருடைய உண்மையான முகம் எது என்கின்ற பல விஷயங்களெல்லாம் மிக தெல்ல தெளிவாக நமக்கு தெரியும். அந்த இடத்தில் நமக்கு ஏற்பட்ட நிறைய அவமானப்படுதல் அவமானப்படுத்துதலுக்கு நமது வெற்றிகளே காரணமாக இருக்கும். வெற்றிகளை பொறுக்க முடியாதவர்களே நம்மை வெகு வேகமாக அவமானப்படுத்த முயற்சிப்பது அந்த இடத்தில் தெரிய வரும். நம்மை அவமானப்படுத்த செயல்படும் பல பேர் இவைகளை மிக ரகசியமாகவே செய்கிறார்கள். வேறு யாரையாவது முன்னிறுத்தி அவர்கள் பின்னால் நின்று அவர்களை இயக்குகிறார்கள். இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் நம்மோடு வாழ்ந்த மனிதர்கள் நம்முடைய உயர்வு கண்டு பொறாமைப்படத் தொடங்குகிறார்கள். ஆனால் வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜம்தான் என் செல்லமே. இது மாதிரியான மனிதர்களை நாம் எதிர்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் இந்த அவமானத்திற்கு பயந்து விடக்கூடாது. என்ன செய்ய வேண்டும்? கோபப்பட்டால் கூட நிதானமாக கோபப்பட வேண்டும். பழி வாங்குதலில் மிகச்சிறந்த விஷயம் நீ திரும்ப திரும்ப வெற்றி காண்பதுதான். வாழ்வில் வெற்றி வேண்டுமென்றால் அவமானப்படு. அவமானத்திற்கு அஞ்சாதே. அவமானம் ஒரு உரம், கடுமையான உரம், காரமான உரம். அதனால் என்ன உரம்தானே? காலம் எதையும் மறக்கடிப்பது இல்லை. ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை மட்டுமே தருகிறது. மனிதனிடம் மனமாக, பார்வையாக, சொல்லாக அல்லது எண்ணமாக வெளியேறும் அலை எத்தகைய எந்த வகையாக இருந்தாலும் அந்த அலை அவனுடைய தன்மைகளை அனைத்தையும் எடுத்துச் சொல்லுகின்றது.
ஒவ்வொரு மனிதனும் முன் அனுபவத்தினால் ஏற்பட்ட பதிவுகள் மூலம் செயல்படுவதனால் அவனுடைய எண்ணம், சொல், செயல் அனைத்தும் அவனுடைய பதிவின் அடிப்படையில் அமைந்திருக்கும். அவனுடைய தன்மைகள் யாவும் அலை மூலமாக வெளிப்படுகின்றது. ஒவ்வொரு மனிதனும் தனக்குள் நல்ல பதிவுகளையும் தீய பதிவுகளையும் பெற்றிருக்கிறான். ஆகவே மனதின் நிலைக்கேற்ப அவனிடந்து வரும் எண்ணம் சில நேரங்களில் நேர்மையானதாகவும் சில நேரங்களில் முரண்பாடு உடையதாகவும் இருக்கின்றன. இங்கு நேர்மையான அல்லது முரண்பாடான எண்ணம் எது என்று அது சென்று அடையக்கூடிய பொருள் அல்லது மனிதனின் மனதை பொறுத்து தான் அமைவதில்லை. அவை யாரிடமிருந்து செல்கின்றனவோ அவர்களுடைய தன்மையை பொறுத்து அமைகின்றன. தேவையற்ற தீய பதிவுகளை நாம் ஊக்குவிக்கும் பொழுது அது மேலும் ஆழமாக பதிந்து நம் குணங்களை தீய பதிவுகளை கட்ட கட்டுப்படுத்துகின்றன. நேர்மையற்ற முரண்பாடான எண்ணங்களை மாற்றி தீய பதிவுகளை களைவது சிறந்த ஆன்மீக முயற்சியாகும். தூய எண்ணம், சொல், செயல்களினால் இனிமையான நல்ல அலைகள் ஏற்படுத்தும் பயிற்சியினை மேற்கொள்ள வேண்டும். ஒருவரை வாழ்த்துவதினால் ஏற்படும் நல்ல பயனை நாம் இங்குதான் உணர முடியும். இந்த சாய்பாபாவின் வார்த்தைகளில் நம்பிக்கை வை, நல்லதுதான் நடக்கும். சாயி சாயி என்று யார் என்னுடைய நாமத்தை இடைவிடாது உச்சரித்து அன்போடு என்னை அழைக்கின்றார்களோ அவர்களுக்கு பக்கத்தில் இருந்து அவர்கள் எண்ணுவதை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டும் பிரசாதங்கள் எனக்கு. உனக்கு நீ நெய்வேத்தியமாக சமர்ப்பி சமர்ப்பித்து வணங்கு, நிச்சயமாக வெற்றி நிச்சயம். என் செல்லமே, இந்த உலகமே ரொம்ப பெரியது. இந்த உலகமே ரொம்ப பெரியது. இங்கு நிறைய மனிதர்கள் உண்டு. இங்கு நல்லவர்களுக்கு பஞ்சமில்லை. எங்கோ கெட்டதை பார்த்துவிட்டு எல்லாம் கெட்டது என்று நினைப்பது தவறு. யாரையும் சந்தேகப்படாதே, நம்பிக்கையோடு பார். வெறுத்தால் வெறுத்ததே உன்னை தொடரும். விரும்பினால் எதிர்பார்ப்பு அதிகமாகும். விருப்பமும் வேண்டாம், வெறுப்பதும் வேண்டாம், சாதாரணமாக இரு. பிறரை தெரிந்து கொள்ள தன்னை புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் தான் யார் என்று தெரியாது, தனக்கு என்ன வேண்டும் என்று தெரியாது, தன்னுடைய குணம் தெரியாது. மற்றவரோடு பழகினால் நாம் இடையறாது பிறரை தான் குறை சொல்லிக்கொண்டே இருப்போமே தவிர பிறர் குணங்கள் அறியும் அமைதி நமக்கு வரவே வராது. நம்மை பற்றியே தெரியாத போது அடுத்தவரை பற்றிய எல்லா விதமான அபிப்பிராயங்களையும் எடை போடல்களும் தவறாகத்தானே போகும். பொறுமையுடனும் நம்பிக்கையாக இருந்தால் நான் அனைத்தையும் உனக்கு புரிய வைப்பேன். என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை, நல்லதுதான் நடக்கும். உன்னை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீருக்கும் என்றும் அர்த்தம் இல்லாமல் போகாது.
சாயப்பா, வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் எனக்கு எதிராகத்தான் இருக்கிறது, நான் என்ன செய்யப் போகிறேன் என்று கவலைப்படுகிறாய். கவலைப்படாதே. இந்த பிரபஞ்சத்தில் அனைவருக்கும் இதுபோன்று நடப்பது இயல்புதான். எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு. நல்லவர் என்றும் தோற்பதில்லை. இந்த சாயப்பாவை நம்பியவர்களை என்றும் நான் கைவிடப்படுவதும் இல்லை. என் மீதும் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. நான் சொல்வதை கேட்ட ஒரு மணி நேரத்தில் நிச்சயமாக உனக்கு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கானதை எல்லாவற்றையும் நான் நல்ல விதமாக செய்து முடிப்பேன். முதலில் கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் எதிர்த்து நில். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து மனம் தளராதே. எல்லாம் இன்னும் சொல்லும் இன்னும் சில காலங்களில் முடிவுறும். உன் நிலை நிச்சயமாக மாற்றுவேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த சாயப்பா சொல்வதை கேட்ட உனக்கு நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உனக்கு செய்த தவறையும் துரோகத்தையும் உணர்ந்து அவர்களே உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வைப்பேன். ஆம் செல்லமே, உன் நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு உன் சாயப்பா நானும் இருப்பேன். கவலைப்படாதே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.